Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிற தகவல் அப்படின்னு பார்த்தோம்னா கட்டாயம் ஒரு அற்புதமான தகவல் தான். ஒவ்வொரு வீடியோ பதிவுலையுமே சரி இந்த மாசி மாத நட்சத்திர பலன் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன் வடிவில் தான் வந்துட்டு இந்த வீடியோ பதிவில் கன்னி ராசியில் வரக்கூடிய உத்திரா நட்சத்திரம் 2, 3, 4 பிறந்தவங்களுக்கும், அடுத்தது ஹஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் 1, 2, ஸோ இந்த பாதங்களில் பிறந்த நபர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாசி மாதத்தில் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, மேலும் இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் சரி மாசி மாதத்தில் எப்படிப்பட்ட ஒரு வழிபாடு செஞ்சோன்னா ஒரு நல்லபடியான ஒரு நன்மைகள் இந்த மாதத்தில் நமக்கு கிடைக்க பெறும் அப்படிங்கிறத தகவலையும் தான் சேர்த்து பார்க்க இருக்கிறோம். முதல்ல பார்த்தோன்னா இந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த நபர்கள் அப்படின்னு எடுக்கும் பொழுது வாழ்க்கையில் எனக்கு எப்போவுமே ஒரு சந்தோஷம்தான் வேணும், ஒரு முன்னேற்றம் தான் எனக்கு நடக்கணும் அப்படின்னு சிந்திக்கக்கூடிய இந்த உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு கட்டாயம் இந்த மாசி மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக தான் அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதனாக சூரியனும் சரி சனி பகவானும் சரி தடைப்பட்ட வேலையெல்லாம் ஒவ்வொன்றாக நடத்தி கொடுக்கக்கூடியவராக அமர்வில் இருந்து உங்களை வழி நடத்தி கொண்டு போக போகிறாங்க. அடுத்தபடியாக உங்களுடைய கனவுகள் ஒவ்வொன்றாக நினைவாகக்கூடிய இந்த மாதம் அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஆகட்டும், மனக்கசப்புகள் ஆகட்டும், இது எல்லாமே நீங்கும். அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடிய நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா எதிர்பார்த்த மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக ஒன்று. பணியிடை மாற்றம் அப்படிங்கிறது மாசி மாதத்தில் உங்களுக்கு கட்டாயம் ஏற்பட போகுது. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். ஸோ கவனம் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே அவசியம். அடுத்தபடியாக உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ள கேதுவுடைய அமர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட இருக்கிறனால கட்டாயம் குரு பார்வையும் பெறனால மனசில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த ஒரு கன்ஃபியூஷனான ஒரு ஸ்டேஜ் எல்லாமே விலகும். அடுத்தபடியாக போட்டித் தேர்வுகள், அரசாங்கம் சார்ந்த உத்தியோகத்துக்கு முயற்சி செய்கிறீங்க. ஸோ இந்த நிலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சாதகமான பலன் அப்படிங்கிறது இந்த மாசி மாதத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ நெடுநாளாக இந்தந்த வீட்டு உபயோக பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற பெண்மணிகளாக இருந்தீங்கன்னா அந்த பொருட்கள் சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த ஒரு மனக்கசப்பு நிலைகளாக இருந்தாலும் சரி அது எல்லாமே விலகி குடும்பத்தில் ஒரு குதூகலமான ஒரு சுச்சுவேஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ரொம்ப காலமாக சொந்தமாக நிலம் வாங்க முடியலை, வீடு கட்டுறதுக்கு அப்படின்னு முயற்சி செய்கிறவங்க நிச்சயமாக இந்த மாசி மாதத்தில் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிங்கன்னா உங்களை 10 அடி வந்து கூட்டிகிட்டு போகக்கூடிய அமைப்பு வெற்றியை தரக்கூடியதாக அமைந்திருக்குது. மேலும் பார்த்தோன்னா இந்த மாசி மாதத்தில் ஒரு சிறப்பான பலனை நீங்கள் பெறுவதற்கு ஆஞ்சநேயருடைய வழிபாடை ஒவ்வொரு சனிக்கிழமையன்றும் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் மாசி மாதம் நிறைய மாற்றத்தை கொடுக்கும். அடுத்த நட்சத்திரமாக வரக்கூடிய இந்த அஸ்தம் நட்சத்திரம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த அஸ்த நட்சத்திரம் உங்களுடைய மனசு என்ன சொல்லுதோ அதன்படி நடக்கணும் அப்படின்னு உங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு போகக்கூடிய இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்க மாசி மாதம் அப்படிங்கிறது யோகமான ஒரு மாதமாக தான் இருக்குது. பாக்கியஸ்தானத்திலேயே குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு ராசிக்கு வந்து உண்டாகிறதுனால திட்டமிட்டபடி நீங்கள் ஒவ்வொரு காரியத்தையுமே வந்து செஞ்சு முடிச்சு காட்டுவீங்க. அது மட்டும் இல்லை, 6ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் கர்மகாரகனாக சஞ்சரித்து வரனால கட்டாயம் வந்துட்டு ஒரு சாதாரண விஷயத்தையே வந்து ரொம்ப இழுபறியான ஒரு நிலைக்கு வந்து தள்ளப்படுவீங்க. ஸோ கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது வேலையிலலாம் வந்து கவனமாக செய்யுங்க. அடுத்தது அரசு வழியில் இருந்து வந்த ஒரு உதவி கிடைக்கணும்னு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுறவங்களுக்கு அரசாங்க சார்ந்த உதவிகள் கட்டாயம் வந்து கிடைக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா புதிய தொழில் துவங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க தாராளமாக இந்த மாசி மாதத்தில் அதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கொடுக்கப்படும். வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு ஏற்கனவே இருந்து வந்த பழைய கஸ்டமர்ஸ் ஆகட்டும், புது கஸ்டமர் நிறையாவே வந்து இந்த மாசி மாதத்தில் உங்களுக்கு வந்து கிடைப்பாங்க. அடுத்தது ஒரு பதவி உயர்வு ப்ரமோஷனுக்காக காத்துட்ருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த நேரத்திலிருந்து பதவி உயர்வுகளும் சரி, ப்ரமோஷன் ரிலேட்டட் சம்பள உயர்வு இது எல்லாமே வந்து உங்களுக்கு திடீர் யோகமாக தான் கொடுக்க போகுது இந்த மாசி மாதம். படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா கூடுதலாக கவனம் செலுத்துங்க படிப்பில். மேலும் வந்து ஒரு சிறப்பான ஒரு வழிபாடு இந்த மாதத்தில் நான் என்ன செய்கிறது அப்படின்னு கேட்குற அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தோன்னா அபிராமி அந்தாதி வந்து தொடர்ந்து படிங்க. அபிராமியுடைய வழிபாடை தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளையும் நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீங்க. ஸோ அடுத்த நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கன்னியா ராசியில் வந்து சித்திர நட்சத்திரம் 1, 2 பாதத்தில் பிறந்த நபர்கள் அப்படின்னு பார்க்கும்போது துணிச்சலோட தைரியத்தோட எப்பயுமே செயல்படக்கூடியவராக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாசி மாதம் ஒரு நல்ல ஒரு நினைத்த காரியத்தை வெற்றி தரக்கூடிய மாதமாக தான் இருக்குது. ஸோ உங்களுடைய ராசிநாதன் பார்த்தோம்னாவே செவ்வாய். ஸோ வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய அந்த கேந்திரஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறனால தைரியம், துணிச்சல் இது எல்லாமே வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். வேலைக்காக முயற்சி செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கு கட்டாயம் எதிர்பார்த்த தகவல் அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து இந்த மாசி மாதத்தில் வந்து கிடைக்கும். ஸோ குடும்பத்தில் இருந்து வந்த ஒரு பிரச்சனைகள் ஆகட்டும், பொருளாதார நெருக்கடிகள் இது எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். அடுத்தபடியாக வந்து பார்த்தோன்னா தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சிட்ருக்கக்கூடிய நபர்களுக்கு வெளிநாடு சார்ந்த வாய்ப்புகள் வேலையில் வந்து கிடைக்கும். ஸோ அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா மிஸ் பண்ணாதீங்க.
கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த ஒரு பிரச்சனைகள் அனைத்துமே சரி நீங்கிவிடும். சப்தமஸ்தானத்தில் வந்து சஞ்சரித்து வரக்கூடிய இந்த ராகு சுக்கிரனுடைய ஒரு அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா சபலங்களை உண்டு பண்ணுவார். அதனால் வந்து மனசை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய்ய வேண்டியது இந்த மாசி மாதத்தில் உங்களுக்கு வந்து அவசியமான ஒன்று. அடுத்தபடியாக வந்து பார்த்தோம்னா குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்ருக்கவங்களுக்கு இந்த மாசி மாதம் ரொம்பவே ஃபேவராக இருக்குது. மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பில் வந்து கூடுதலாக கவனம் செலுத்தி படிங்க. அப்பொழுது தான் மதிப்பெண்கள் கூடுதலாக கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து வர வேண்டிய பணங்கள் உங்கள் கைக்கு வந்து சேரும். ஷேர் மார்க்கெட் சார்ந்த விஷயங்கள், ட்ரேடிங் சார்ந்து இது எதுவுமே ஃபேவராக இல்லை. அதில் அனாவசியமாக வந்து மாசி மாதத்தில் பணம் இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்கொள்ள வேண்டாம். ஸோ மேன்மேலும் வந்து இந்த மாசி மாதத்தில் ஒரு சிறப்பான ஒரு பலனை பெறணும் அப்படின்னு நினைக்கிற இந்த சித்திர நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன வழிபாட்டு முறை அப்படிங்கிறத பார்ப்போம். மகாலட்சுமி தாயாரை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் 6 to 7 எந்திரிச்சு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க வீட்டிலையே. ஸோ மகாலட்சுமி தாயாருடைய 108 போற்றிகள் பாராயணம் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் விலகி ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு மாற்றி கொடுக்க இருக்கிறது. ஸோ இந்த தகவல் வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்ததாக பார்த்தோன்னா முழு ஜாதகம் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கிற என்னுடைய காண்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். தினமும் 1 மணி நேரம் இலவச ஜாதக ஆலோசனை வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலில் வந்து வழங்கிட்டுருக்கோம். இது வரைக்கும் மிஸ் பண்ணவங்க இனிமேல் மிஸ் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் மாலை நேரத்துலையும் சரி மதிய நேரத்துலையும் சரி ஏதாவது ஒரு நேரத்தில் லைவ் செக்ஷன் வந்து போட்டுட்ருக்கோம் இலவச ஜோதிட பலன். முழு ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கிற என்னுடைய காண்டாக்ட் நம்பரை தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். ஸோ நம்மளுடைய சேனல் அகைன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் அடுத்தடுத்த நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான மாசி மாத ராசி பலனை நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். ஸோ இந்த பதிவு இதோட நிறைவடைந்தது. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.